முதல்ல என்ன ஃபஸ்ட் டைம் இந்த படத்தை ஃபஸ்ட் டைம் ரிலீஸ் பண்ணுறேன் ஏன்னா ஒரு படம் முன்னால் பேசும்போது ராக சொன்னார் இல்லையா எடுக்கிறது இல்லை படத்தை ரிலீஸ் பண்ணுறது தான் ரொம்ப சிரமம் அதுக்கு தான் யூஸ் பண்ண ஸோ இந்த படத்தை ரிலீஸ் பண்ணுற மாறினவர்களுக்கு என்னுடைய மனமான் நம்பி வச்சுக்கிறேன் ஏன்னா தம்பித்தூர் அவருடைய அனுபவத்தில் வந்து சொன்னார் எங்கே போனாலும் யார் ஆர்டிஸ்ட்டுன்னு முதல்ல கேட்குறாங்க படம் நான் கற்று சொல்ல போகிறோம் அப்படின்னா எதுக்கு போனாலும் யார் ஆர்டிஸ்ட்டுன்னு கேட்குறாங்க அப்படிங்க ஸோ அந்த மாதிரி ஒரு சூழலை வந்து மாறினவர்கள் வந்து இந்த படத்தை வந்து புதுபவங்க தான் நடிச்சிருக்காங்க பெரிய ஆர்டிஸ்ட் இல்லை இருந்தாலும் இந்த படம் வந்து அவர் ஃபஸ்ட் டைம் ரிலீஸ் பண்ணுறதுக்காக அவங்களுக்கு கௌரவப்படுத்திருக்கிறதுக்கு என்னுடைய மனமான்ட்டு நன்றி தெரிவிச்சுட்டேன் அதுக்கப்புறம் வந்து எனக்கு இந்த டீமில் யாரையுமே தெரியாது எனக்கு ஒரே ஒருத்தான் என்னுடைய மாணவன் சொல்லக்கூடிய அருண் பார்வை மட்டும்தான் எனக்கு தெரியும் இந்த அருண் பார்வை தான் எனக்கு எல்லாத்தையும் கூட்டுருந்தாங்க இந்த டோட்டல் டீமை அருண் பாரதிக்கு நன்றி தெரிவிச்சு என்னென்னா பின்னால் பிரகாசமாக வரப்போகிற ஒரு டீம் எனக்கு ஒன்று வந்து வச்சாரேன் அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது யாரு தெரியலன்னா கூட அரும்பாடுகள் வந்து நிற்க மாட்டா அவனுக்கு உண்மையிலேயே நல்ல டீமும் நல்லா இருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது அவங்கள அறிமுகப்படுத்தலாம் அப்படின்னு சொல்லி கொண்டு ஸோ எனக்கு அந்த எல்லாம் பார்க்கும்போது அந்த டீம்ல அவங்ககிட்ட பேசிட்டு இருக்கும்போது உண்மையிலேயே அவங்க நல்லா பண்ணுறதுக்கான ஒரு பிரகாசமான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறது எனக்கு உள்ளூரில் அந்த ட்ரெய்லர்லாம் பார்க்கும்போது ஃபீல் ஆச்சு அதனால உட்காரி நன்றி தெரிஞ்சுக்கிறாங்க அவரு இந்த படத்தில் வந்து கீழே ஒரு லைனில் வந்தோன்னே சார்ந்த கேட்டேன் பெயிலிங் நபர் எய்ம்ஸ் அப்படின்னு சொல்லி

இது நம்மால வந்து நிக்கலாம் அவரே என்னோட ஸ்கூலுக்கு வந்தாரு அப்படிங்கும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு இடத்துக்கு வந்து இவ்வளவு கிரௌட் நான் எதிர்பார்த்து நான் வரல அப்புறம் வந்த உடனே வந்து அதுக்கப்புறம் உள்ள தான் வந்து இவ்வளவு க்ரௌட்னா அவங்க ஃபேமிலி அவங்க ஃப்ரெண்ட்ஸ் அவங்க எல்லாமே ரொம்ப அதிகம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க அதில் என்னென்னா தம்பித்துறை அவர் வேற ஒரு வேலை பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறமா இதில் வந்து ஃபேஷனாக அவர் மனசுக்கு ரொம்ப பிடித்த வருது அப்படின்னு சொல்லிட்டு இருந்த சினிமா அவருக்கு அதிகமாக உதவி அப்படிங்கிறது வந்து நண்பர்கள் அப்படிங்கிறதுக்கும் அது தெரிஞ்சுக்கிட்டேன் ஸோ அதனால தான் நிறைய பேர் அவருக்கு வேண்டப்பட்ட வலிப்பு சேர்த்து நிறைய பேர் வந்திருக்காங்க ஸோ அவங்க எல்லாத்துக்கும் கூட நன்றி தெரிவிச்சுக்கிறேன் அதே மாதிரி விழா நாயகன் சொன்னால் சொன்னா டைரக்டரையும் சொல்லலாம் எங்கொருத்தர் வந்து மியூசிக் டைரக்டர் சொன்னா ராஜபக்லாம் இவரை பற்றி ரொம்ப சிறப்பாக ஜீவிதான்னு ஒருத்தர் வந்து சொன்னேன் ஏன் அவங்களை கூட்டு கொடுக்க ஏங்க நியாயமாக அவனையும் கூப்பிட்டு கொடுக்கணும் கொடுங்க நான் சொல்ல என்னன்னா அந்த படத்தை பத்தி எப்படி ஸ்டார்ட் ஆச்சு எப்படி எல்லாம் அந்த படம் அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா அதனுடைய ஸ்டார்டிங்ல இருந்து எந்தெந்த விதத்துல வந்து எப்படி ஆகுது ஒவ்வொருத்தரும் அங்க அவர்கள்

எல்லாம் பேசும்போது தான் தெரியும் ஒவ்வொருத்தர் எல்லாம் புக்ஸ் இருந்தால் கூட எல்லாருமே வந்து அவ்வளோ இன்வால்மெண்ட்டோடு நினச்சிருக்காங்க அவங்க ஆக்ட் வந்து ஒவ்வொருத்தரும் அவங்களுடைய பங்கேற்று இருந்துருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஸோ எல்லாருக்குமே என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை வந்து அட்வான்ஸாக நான் தெரிஞ்சுக்கிறேன் ஏன்னா எல்லாருமே நல்லா வரக்கூடியவங்க ஏன்னா ஒரு படம் ஓடிடுச்சுன்னா போகிறேன் அந்த ஒரு படத்தில் வந்து யாரெல்லாம் ஒர்க் பண்ணாங்க எல்லாருமே நல்லா வந்ததுக்கான வாய்ப்புகள் இருக்குது இப்போ பதினாறு தேதியில் எடுத்துட்டோம்னா அந்த டைமில் வந்து எங்கள் நேரத்துக்கு ஃபஸ்ட்டு படம் எங்காய் சிங்கிற பஸ்ட்டு படம் அப்புறம் அதில் வந்து எல்லாருமே அந்த அப்போ அந்த நேரத்தில் விகினி இருந்தவங்க தான் அவர் ஸ்ரீதேவியாகட்டும் ரஜினி ஆகட்டும் கமலாகட்டும் எல்லாருமே எல்லாருமே வந்து பிரமமாக வந்தாங்க அந்த மாதிரி ஒரு இந்த படம் வந்து நிறைய பேர் வந்ததுக்கான ஒரு வாய்ப்புகளை வந்து இந்த படம் இருக்கு ஸோ தம்பித்துறை வந்து மேலும் மேலும் சிறப்பான வந்து படங்களை வந்து கொடுக்குறது இந்த படம் ஒரு உத்தரவாதமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நம்புகிறேன் எனக்கு இந்த ட்ராமான் எனக்கு அக்கா அம்மா தான் ஃபர்ஸ்ட் டைம் கேள்விப்படுறேன் எனக்கு உண்மையிலே தெரியல அவர்கிட்ட என்ன ட்ராமா என்ன மீனிங் என்னன்னு சொல்லி கேட்டேன் அவர் நினைச்சது பாடி இது கூடவா தெரியாமல் இருக்கணும் உண்மையிலேயே எனக்கு தெரியல நிறைய விஷயங்கள் எனக்கு தெரியல தெரியலன்னா தெரியலன்னு கேட்டுக்கிறாங்க அதுக்கப்புறம் வரும்போது கூட நான் சேர்ந்து விட்டு தமிழ் என்னையா ஷேர் கொண்டு சொல்கிறேன்

உன்னை பாதித்த தான் உனக்கு வந்து ஒரு நல்ல கதையை கிடைக்கும் அந்த பாதிப்பு ரொம்ப முக்கியம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி அதைத்தான் திருப்பண்ண அப்படின்னு சொல்லி சொல்லுவார் இப்போ தம்பித்துறை அப்படிங்கிறது இப்படியே எனக்கு ஒரு பாதிப்பு தான் என்னென்னா ஸ்கூல் டேஸில் வந்து நான் நார்க்கு இங்கிலீஷ் இருக்கும்போது ஸ்கூல் டே கிராமாவில் எங்கள் எங்கள் மாஸ்டர் வந்து என்ன அவருக்கு என்ன ரொம்ப பிடிக்கும் அப்போ என் கூடவே வந்து இன்னொரு பயன் நடிச்சிருந்தான் இருந்தான் கருத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் வாத்தியார் வந்து என்னை ரொம்ப பிடிச்சதுனால அடுத்தது வந்து ஸ்கூல் இல்லாமல் எனக்கு தான் மெயின் ரோல் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கதை ரெடி பண்ணுறாரு அந்த கதை வந்து ரெடி பண்ணி அவங்க இந்த லீவு விட்டாங்க ஆஃப் வலி லீவு இந்த பதினஞ்சு நாள் வேஸ்ட் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த பதினஞ்சு நாள்ல வந்து எப்படி இல்லாத ஸ்டார்ட் பண்ணியிருந்தோம் என்ன ஸ்கூலுக்கு டைம் ரொம்ப கம்மியாக இருக்குது அப்படிங்கும் என்ன தேவைன்னாங்க அப்போ அந்த நேரத்தில் வந்து நான் கோபி பக்கத்தில் வெள்ளாங்கோய் எங்கள் அம்மா மெட்வை ஒர்க் பண்ணிருந்தேன் அங்கே போயிட்டு லீவுக்கு அப்புறம் வீட்டில் கேட்டிருக்காங்க அப்போல்லாம் இந்த மாதிரி ஃபோன் ஃபோனுங்க நல்லா இருந்து தண்ணி கூப்பிட முடியாது அப்புறம் வீட்டில் வந்துட்டானா வந்துட்டானா ரெண்டு மூணு தடவை வாத்தியர் கேட்டு பார்த்துட்டு அப்புறம் கடைசியில் நான் இன்னும் வரல அப்படின்னு சொன்ன உடனே அந்த ரோலுக்கு அந்த தம்பி தொடங்குற அந்த பையன் அந்த பையனை செலக்ட் பண்ணி அவன் நல்லா நடிக்கிற பையன் என் கிளாஸ்மேட்டு அப்புறம் நான் லீவு முடிஞ்சு ஸ்கூல் திறக்கிறது ஒரு நாளைக்கு முன்னாடி வந்தேன் ரிகர்ஷல் வாக்கியாக சொல்கிறாரு இன்னைக்கு நாளைக்கு ரிவல்ஸ் இருக்குன்னா போய் பார்த்தா எனக்கு ரோலே இல்லை அந்த தம்பித்தோடு கூட கூட வர்ற மாதிரி ஒரு ரோல் எனக்கு ஒரே அழுகழுங்கே வரும் அப்புறம் வாத்தியர்கிட்ட மாசுக்கிட்ட என்ன சார் ஏய் நான் ரொம்ப நான் ட்ரை பண்ணா நீ ஊருக்கு போயிட்டே என்ன ஏதுன்னு நீ கரெக்டான கான்டாக்ட் இல்லைடா வேற வழி இல்லை ரிகல்ஸு பார்த்து அதனால டைம் வேறு இல்லை அதனால தான் தம்பித்துறையை போட்டேன் எனக்கு தெரியும் நீ நல்லா செய்வேன்னு சொல்லி இருந்தாலும் நான் வந்து தம்பித்துறையை போட்டேன் நீ நீங்கள் ஹெல்ப் பண்ண அப்படிங்கிற மாசு இருக்கார் அப்புறம் வாத்தியார் சொல்லுவா வேறு என்ன பண்ண முடியும் எனக்கு ஒரு சின்ன ரோல் தான் பரவாயில்லை அப்படின்னு சொல்லிட்டேன் என்னன்னா நான் நாடக நடிக்கும்போது எல்லா நிகழ்ச்சியும் பார்க்கும் போதெல்லாம் வந்து நான் போடவே ஏதாவது ஒண்ணு என்னோட சீனியா நடிப்பாங்க சில பேர் அவன் டென்த் ஸ்டூடெண்டாக இருப்பான் லெவன்த் ஸ்டூடெண்டா இருப்பான் அவங்க நடிக்கும்போது நான் வந்து சில நேரத்தில் மாத்திரிட்டு போய் சொல்லுவேன் சார் அவர் வந்து மாமா கேரக்டர் செய்கிறார் வயசான கேரக்டர் அவங்க மாமா அவர் ஏதாவது தூண்டுகின்றன அந்த காலத்தில் போய் தோண்டிருக்கு போட்டுப்பாங்கல்ல அப்படி கலந்து சுற்றி ஸோ அடிக்கடி துண்டு அப்படி போட்டுக்கிற மாதிரி கையில் ஒரு ஸ்டிக் இருக்கிற மாதிரி இப்படியெல்லாம் ஆக்சன் பண்ணால் நல்லா இருக்குமே அப்படின்னு சொன்னால் ஒன்றும் நல்லா தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிப்பா நான் சொல்கிறாங்க ஜெயிப்பா அப்படின் அவங்களுக்கு ஒரே கோபம் கோபமாக இருக்கு இனிமேல் எயித் ஸ்டாண்டர்டே இவ்வளோக்கு நமக்கெல்லாம் சொல்லி கொடுத்துருக்கா அப்படின்ட்டு ஸோ அந்த மாதிரி வாட்டியெல்லாம் வந்து என்ன ரொம்ப பிடிச்சது அதுக்கப்புறம் அந்த கிராமாவில் வந்து உண்மையிலும் இன்வால்வ்மெண்ட் ஆகி எங்கிங்கெல்லாம் எனக்கு முடிஞ்ச டைலாக்ஸ் எல்லாம் எனக்கு தோணுதெல்லாம் சொல்லுவேன் வாத்தியார் என்கரேஜ் பண்ணி என்னை வங்க எடுத்துக்குவார் அதுக்கப்புறம் ஸ்கூல் டே ட்ராமா முடிஞ்சது அந்த ஸ்கூல் டே ட்ராமா முடிஞ்சு அடுத்த நாள் வந்து அசம்பிளியில் எல்லாரும் வெயிட் பண்ணியிருக்கோம் எல்லோரும் வெயிட் பண்ணிருந்து ஹெட் மாஸ்டர் சின்ன சாமி நாயுடு ஸ்கூல் டே ரொம்ப ஃபங்க்ஷன் சிறப்பானது எல்லா இடமும் வந்தால் கலெக்டர் வந்திருந்தாரு கலெக்டர் ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணியிருந்தாரு இந்த ஹோம் கமிங்னு சொல்லி ஸ்கூல் டேயில் வந்து ஒரு நாடகம் போட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணி கலெக்டர் வந்து அவன் எனக்கு ரொம்ப பிடிச்சது அப்படி இந்த ஹீரோவை நடிச்ச பையன் துறை எனக்கு ரொம்ப பிடிச்சது அப்படின்னு அவனுக்கு ஒரு கப் அனுப்பிச்சிருக்காரு அப்படின்னா உடனே எல்லாரும் தம்பி துறையிலிருந்து போய் அந்த கப்பை வாங்குற ஆயிரத்தி ஐநூறு பசங்களுக்கு முன்னால் எனக்கு மட்டும் கண்ணுக்கு அழுகழுகையாக வருது என்ன சொன்னதில்லை என ஃபீலிங்கை வந்தால் அங்கேயே அழுகுப்பேன் அப்புறம் ஆலியர் வந்து அப்புறம் எனக்கு தனியாக கூப்பிட்டு இல்லைப்பா உனக்கு வர வேண்டியது வரும் அதுக்கு டைம் இருக்கும் அவன் நல்லா தான் பண்ணால் அதனால் முடிச்சுக்க இல்லை சார் நான் இன்னும் நல்லா பண்ணியிருந்தேன் எனக்கு அதனால் தாங்க முடியல அப்படின்னு சொல்லுவேன் ஸோ எனக்கு நல்ல ஃபுட்டு தான் இருந்தாலும் அந்த கிராமாவில் வந்து அவனுக்கு கப்பு கிடச்சிருந்துச்சி எனக்கு கிடைக்கலையே அப்படிங்கிறது எனக்கு ஒரு பெரிய ஃபீலிங்காக இருக்குது அதுக்கப்புறம் வந்து என்னுடைய அவன் நல்லா படித்து அதுக்கப்புறம் நல்ல மார்க் வாங்கணும் நல்ல வேலைக்கு சேரணும் அப்படின்னு சொல்லிட்டு அவன் கான்சன்ட்ரேஷன் போகிறேன் அதுலேயே இருந்தது என்னுடைய கான்சன்ட்ரேஷன் போகிறேன் எனக்கு சினிமா விட்டால் வேறு வராது அப்படிங்கிற மாதிரி எனக்கே தெரிஞ்சிருச்சு இதுதான் நமக்கு வரும் இது விட்டால் நம்ம ரொம்ப கஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் நான் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து சினிமா வந்தேன் அதுக்கப்புறம் எனக்கு ஃபோன் கால் வருது பாய்கிட்ட கொஞ்சம் பிரச்சனை நான் தம்பித்துறை பிரச்சனை அப்படின்னு அதே தமிழ் துறை எப்படி இருக்கேன் என்ன அப்படின்னா ஒரு பேங்கில் வேலை பார்த்துட்டுருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்லி நல்லா சரியில்லை நல்லா இருக்கேன் இருந்தாலும் இன்னும் பார்க்கும்போது ரொம்ப புறமையாக இருக்கேன் சரி நானும் இன்ன பார்த்து ஒரு பேங்க்க்கு புறாம பட்டேன் இல்லை நீ வந்து உனக்கு உண்மையிலே அதை அதை விட்டால் வேற ஒன்றுமே உனக்கு மைண்டில் இல்லை அந்தளவுக்கு இருந்தே எனக்கு தெரியும் நான் வந்து உன்னை பார்த்து வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தம்பி துறை வந்து என்னை வந்து பார்த்து பழைய இதுகளெல்லாம் வந்தது பண்ணிட்டேன் சரி எனக்கு அந்த கிராமாவில் சொல்லி கொடுத்த அந்த டீச்சர்ஸ் எல்லாத்துக்கு அந்த டிராமாவுக்கு என்னுடைய ஆசிரியர்கள் அவங்க சட்டமாய் மாஸ்டர் சோமசுந்தரம் மாஸ்டர் இந்த மாதிரி மாஸ்டர்ஸ் எல்லாம் படத்துக்கு நான் பேர் வச்சுட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவங்க என்ன காரணம்னா அவங்கெல்லாம் எனக்கு ஆரம்பத்தில் அந்த ட்ரமேட்டிக் இருந்தவங்க ஸோ இன்னைக்கு இங்கே வரும்போது தம்பி துறை முடிப்பேன் எனக்கு டக்குன்னு என்னோடய ஃப்ளாஷ்பேக் அதெல்லாம் மைண்டுக்கு வந்துருச்சு அதுக்கப்புறமா இந்த டைட்டில் பாதிப்பு அப்படின்னு சொல்லிட்டு மாதிரி வந்து சினிமாவே எடுத்தீங்கன்னா எதோ பல படங்கள் இருக்குது அதுல வந்து என்ன சேனல் என்ன அப்படிங்கிறதுலாம் பார்த்தோம்னா ரிவெஞ்ச் இருக்குது அந்த படம் இந்த படம் அவளுக்கு ஆனா எல்லா ஊர்லயும் எல்லா நாட்டுலயும் இருக்கக்கூடிய ஒண்ணு வந்து மிஸ் பண்ணாம இருக்கிறது இன்னைக்கும் எவருக்கு என்னன்னு இருக்கிறது லவ் ஸ்டோரி அப்படிங்கிறது அப்படின்னா என்ன அந்த பாதிப்பு எல்லா ஊர்லயும் எல்லாத்துக்கும் இருக்கு அப்படிங்கிறது தான் இன்னைக்கு வரைக்கும் வந்து எல்லா நாட்லையும் வந்து வர்ற படங்கள்ல வந்து ஒரு சினிமாவில் வர்றவங்களுக்கும் சரி இந்த கவிதை எழுதுகிறோன்னு முதல்ல வந்தவங்க லவ் பண்ணே இல்லையா லவ் பத்தி உடனே பாட்டு எழுதிடுவோம் அந்த மாதிரி படம் எடுக்கிறது அப்படின்னா ரொம்ப ஈஸியா வந்து இந்த லவ் அப்படிங்கிறது வந்து அந்த ஜேர்னில் படம் எடுக்கிறதுங்கிறது

தம்பித்துறை அவர் வந்து எடுத்துக்கிட்டதே சப்ஜெக்டே வந்து வழக்கமாக எல்லோரும் பண்ணுற மாதிரி அவர் இல்லாமல் ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு சப்ஜெக்டாக ஃபஸ்ட்டு ஃபர்ஸ்ட் டைம் எடுத்திருக்காரு அது அதே ஏன்னா அந்த யூஸ்ஃபுல்லாக லவ் ஸ்டோரி அப்படின்னு சொன்னால் எல்லோரும் பண்ணுற மாதிரி ஒரு லவ் ஸ்டோரி அதை இன்னும் புதுசாக பண்ணியிருக்காங்க அப்படின்ட்டு இருக்கும் ஆனால் அதை எடுத்துக்கிட்ட கடமே வந்து கொஞ்சம் வித்தியாசமான ஒரு கடமாக இருந்தது அதனால மூணு மூணு விதமான சப்ஜெக்ட் அப்படின்னா இதுக்கு இதுக்கே ஒரு அவங்க சொல்லலாம் ஸோ அவர் வந்து இதுக்கு வந்து பக்க பலமாக வந்து நம்ம மியூசிக் டைரக்டர் வந்து இருந்திருக்காரு அப்படின்னு சொல்லி சொல்லும்போது அது ஜீவிதம் என்ன சொன்னதுக்கப்புறம் தான் தெரியலாம் இல்லை எவ்வளோ தூரம் வந்தவர் வந்து இது வந்து சாதாரணமாக ஏதோ ஒரு நாள் ஒரு ஸ்டார்ட் பண்ணி உடனே எடுத்தேன் அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து எடுக்கல இதில் படத்தில் ஆக்ட் பண்ண ஒருத்தர் காணம் இல்லை போயிட்டார் நடிச்ச ஒரு பாட்டில் இருந்த ஒருத்தர் தான் சொன்னாங்க சரி பின்னாடி ஒருவெல்லாம் இவர் அந்த பெயிண்ட் போனதாக அதை தான் சொன்னால் அதான் இத்தனை பேர் இருக்காங்க ஸோ எவ்வளவு நாளாக வந்து இதை ரசம் போட்டு இந்த படத்தை எடுத்துருப்பாங்க அப்படிங்கிறதுனால தெரிஞ்சுக்க முடியுது அவருக்கு வந்து கண்டிப்பாக எல்லாரும் அவர் கூப்பிட்டு நினைவு வச்சிருந்தவங்க ஒரு பெரிய குரூப்பே வந்தாங்க ஹஸ்கண்ட் அவங்க இருந்தாங்க அவருக்கு ஹெல்ப்பாக இருந்தாங்க அப்படின்னு சொல்லி ஒருத்தர் விடாம எல்லாத்தையும் கூப்பிட்டுருந்தாங்க ஸோ எல்லாத்துக்குமே ஒரு நல்ல எதிர்காலம் இருக்குது அப்படின்னு சொல்லி எல்லாத்துக்குமே அட்வான்ஸாக நான் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன் கண்டிப்பாக அதுக்கப்புறம் நல்ல வெற்றி அடையும் வெற்றி அடைஞ்சதுக்கப்புறம் தப்பித் துறைகள் வந்து கண்டிப்பாக இண்டஸ்ட்ரியில் வந்து பேர் வாங்குற அளவுக்கு ஒரு கொஷனுக்கு வருவார் அதே மாதிரி வந்து இப்போ பாட்டை பற்றி சொல்லும்போது அந்த மேடம் இவங்க வந்து சொன்னாங்க எம்எல்ஏ மேடம் வந்து சொன்னாங்க பாட்டை பற்றி ஸோ அவங்க அந்த பாட்டை பற்றி சொன்ன மாதிரி நானும் வந்து அந்த பாட்டை வந்து கேட்டது வந்து அந்த பாட்டு எனக்கு அவ்வளோ லைட்னஸ் ஆயிருந்தது அவருக்கும் ஒரு பிரமாதமான எதிர்காலம் ஏற்கனவே அவர் இருக்கிறது பண்டிகை இருந்தாலும் அவர் வந்து இன்னும் பெருசா பேசப்படுறத ஓரள ஆனால் இந்த படத்துக்கு மூலமா இந்த டிராமா இந்த படத்தின் மூலமா வந்து கண்டிப்பா அவங்க வந்து ஒரு மிகப்பெரிய பேர் வாழும்போது அவருடைய பேசப்படுற அளவுக்கு ஒரு நல்ல வீசிய போறாங்கன்னு சொல்லி அவருக்கு என்ன அட்வான்ஸ் வாழ்த்துக்கள் அவருக்கு உதவியாக நம்ம எல்லாத்துக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றியோடையும் தெரிவிச்சுக்கிறேன் நன்றி வணக்கம்